வணக்கம். தமிழர் தொலைக்காட்சி சார்பாக அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன்.
வணக்கம்.
நம்மளுடைய நேர்காணலுக்கு மதிப்புக்குரிய முன்னாள் கவுன்சிலர், பெருங்குளத்து கவுன்சிலர் திரு சுரேஷ் ஆடிட்டர் அவர்கள் வந்திருக்காங்க. அப்புறம் திமுகவுடைய தோழமை கட்சி நமது திராவிட இயக்கத்தின் தலைவர் ஓவியம் அவர்களையும் நம்ம இன்றைக்கு நேர்காணல் பேட்டி எடுக்க வந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த கால உங்களுடைய திமுக அரசியலில் நீங்கள் கவுன்சிலராக இருக்கும்போது என்னெல்லாம் உங்களுடைய அனுபவம், இப்போ எப்படி அந்த திமுக கட்சி இருக்குது, அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள்.
பெருங்களத்தூர் பீர்க்கங்கரணை இடத்துல 86 ஆரம்பித்த எலெக்ஷனில் வந்து ஒரு 5 வருஷம் டிஎம்கே கவுன்சிலராக இருந்தேன். அந்த நேரத்துலேயும் பழிவாங்கப்பட்ட உணர்வுகள் இருக்குன்றத நான் பகிர்ந்துக்க ஆசைப்படுறேன். அன்றைக்கி வந்து முனாதி வந்து ஸ்பீக்கராக இருந்தார். ஏடிஎம்கே கவர்மெண்ட்டில் டிஎம்கே வந்து அந்த பெருங்களத்தூரில் 14 சீட்டுக்கு வந்து 9 சீட்டு நம்ம டிஎம்கே வந்தோம். அந்த பெருமைக்குரியது எனக்கு அந்த பெருமை இருக்குது. அந்த நேரத்தில் வந்து அந்த முனாதி வந்து ஒரு கூட்டத்தை கலந்துக்கிறாரு. அதே கூட்டத்தில் உள்ளூர் பிரமுகர்கள் எங்கேயும் அழைக்கிறாங்க. அதில் நான் போய் பேசும்போது சொல்கிறேன், இந்த ஒரு பள்ளியினுடைய விழா, அந்த விழா எதுக்காக வைக்கிறாங்கன்னா வெற்றி பெற்ற மாணவர்கள் பெற்றோர் ஆசிரியர் சங்கத்துக்காக அந்த கூட்டம் வைக்கிறாங்க. அந்த பெற்றோர் ஆசிரியர் சங்கத்தில் அவர் வந்து மாண்புமிகு ஆதி அண்ணன் வந்து அதில் பொறுப்பாளராக இருக்கார். அப்போ நான் பேசும்போது சொன்னேன், இந்த பள்ளியில் ரெண்டே ரெண்டு மாணவர்கள் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க, மீதி எல்லாரும் வந்து டெபிஷியன்ட் ஆகிட்டாங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அந்த 2 பேர் கூட சயின்ஸ் சப்ஜெக்ட் ரொம்ப வீக்காக பாஸ் ஆகிருக்காங்க. இதை வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்கமும் மாண்புமிகு காப்பாளர்களும் கண்ணெடுத்து பார்ப்பாரா, செவி கொடுப்பாரான்னு சொல்லி பேசுறாங்க. அடுத்த நாள் காலையில் எனக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிட்டாங்க, உங்களுடைய பதவி டிஸ்குவாலிஃபைடு, நீங்க பதவி இழக்கிறீர்கள், சைக்கிள் வரி கட்டலை 90 ரூபாய் 90 பைசா நான் கட்டலைன்னு ஒரு காரணத்தை காமிச்சு கொடுத்தாங்க.
எதுக்கு? நீங்கள் கட்டலையா? ஆளுங்கட்சி தானே, ஆளுங்கட்சி தானே, எப்படி உங்களுக்கு?
ஆளுங்கட்சி தான் எனக்கு கொடுத்த எதிர்கட்சி ஆச்சு. நாங்க
அப்போ
ஏடிஎம்கே சரி.
ஏடிஎம்கே கவர்மெண்ட் முன்னாடி வந்து ஏடிஎம்கேல ஸ்பீக்கரா இருந்தாங்க.
ஏடிஎம்கே. ஆமா, ஏங்க ஏடிஎம்கே எப்பவுமே வந்து பழி வாங்கும் கட்சி. பழி வாங்கும் தான் அவங்களுடைய அஜெண்டாவே, பழி வாங்கும் தான். அந்த அம்மா கூட நினைச்சா உடனே தூக்கிடுவாங்க. ஒரு ஒரு மந்திரிக்கும் வந்து காலையில இருந்தா இன்னைக்கு நம்ம இருக்கிறோமா மந்திரியில உடைய நம்மளுடைய பதவியில இருக்கிறோமான்னு பயந்துதான் எழுவாங்க.
ஆமாம் ஆமாம், ஜெயலலிதா ஆட்சியில்
இப்போ நம்ம இவரு சம்பத் சேர்ந்திருக்காருங்களே நம்ம இதுல யாரு வெற்றி கழகத்துல.
செங்கோட்டை
இல்ல இல்ல செங்கோட்டையன் இல்ல, அவர் செங்கோட்டையன் கதையன்னு சொல்ல வரேன்.
நாஞ்சில் சம்பத்.
நாஞ்சில் சம்பத் செங்கோட்டையனை கூட தூக்கி போட்டாங்களே அந்த அம்மா கரேப்பில தூக்கி போடுற மாதிரி. அதே போல நாஞ்சில் சம்பத்துக்கு போன் வருது, நேரா போய் காடுல போய் காரை விட்டு சாவியை கொடுத்துட்டு வெளியே வந்தாரு. இவங்க எல்லாம் வந்து இவங்க அதாவது தூக்கி அப்படியே நினைச்சா வந்து உடனே வந்து பழி வாங்கும் நோக்கம் வந்து உடனே நோக்கம்.
பழிவாங்கும் நோக்கம். அதே நேரத்தில் வந்து ஒருத்தரை கவுக்கணும்னு நினைச்சாக்கா எந்த லெவல் போனா கீழே இறங்கி போய் கவுக்கிறதுக்காக தன்னை ஈடுபடுத்து.
ஆமா ஆமா,
யாரு?
அவங்க தான் திமுக, அதிமுக.
அதிமுக.
திமுகவா அதிமுக?
திமுகவை பழி வாங்கணுன்றதுக்காக அதிமுக எந்த லெவலில் வேணா இறங்குவாங்க.
ஆமா,
இப்ப அதனாலதான்
அந்த மாதிரி இறங்கி தான் எனக்கு வந்து பதவி டிஸ்குவாலிஃபைடு கொடுத்தாங்க.
இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி, அதிமுக திமுகவை பழி வாங்குறதுக்காகத்தான் இப்ப அமித்ஷாவோட கூட்டணி வச்சுருக்காங்களா?
அதேதான் அதேதான், அதுல மாற்று. அதை சொன்னேன், எந்த லெவல்ல இறங்கி போக முடியும். அன்னைக்கு வேணாம்னு சொல்றது இன்னைக்கு ஓணம் சொல்ற அளவுக்கு எதில் வேணா இறங்கி போய் தன்னுடைய இதை வந்து நிவர்த்தி பண்ணணும்.
இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி, இப்போ பொதுமக்கள் சொல்றது உண்மைதானே? வலைதளத்துல சொல்றாங்க எடப்பாடி பழனிசாமி வந்து அடிமை பழனிசாமி அப்படின்னு சொல்றாங்க, இது உண்மையா?
கேடு கட்ட பழனிசாமி சொல்றோம்.
கேடுகட்ட பழனிசாமி சொல்லுவாங்க.
ஒரு
ஒரு கட்சியை அழித்த ஒரு பெரிய சரித்திரம். அதாவது அதிமுக என்ற ஒரு இயக்கம் வந்து ஒரு பெரிய இயக்கம். எம்ஜிஆர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருந்தாரு, அப்புறம் இந்த அம்மா ஆண்டாங்க. இது எல்லாத்தையுமே அழிச்சது வந்து முதல்ல அழிச்சது சசிகலா, அந்த தினகரன், இப்ப டிடிவி தினகரன், அடுத்தது வந்து எடப்பாடியாரு. இவங்க ஃபுல்லாவே அழிச்சதுக்கு கட்சியை வந்து ஒரு மாபெரும் இயக்கத்தை அழித்ததின் பெரிய சரித்திர நாயகர்கள் அவங்க எல்லாமே.
இவங்க அதிமுகங்கிற ஒரு கட்சியை அழிச்சதே இவங்க சரித்திரம் இல்லையா?
ஆமா, பெரிய சாதனை. ஆமா, பெரிய சாதனை இல்ல, பெரிய சாதனை.
அந்த நேரத்துல நான் போய் கலைஞரை மீட் பண்ணி பேசுறேன். கலைஞர் அப்போ வந்து அறிவாலயம் வந்து அவ்வளோ இது ஆகிற கட்சி ஆரம்பிக்கிற நேரம். அப்போ அந்த இது ஜனாதிபதி ஒரு சின்ன அலுவலகமாக இருக்கும். அங்கே போய் கலைஞரை பார்க்கணும். அவர் என்ன சொல்றாரு, நீங்க போய் முதல்ல மாவட்டத்தை பாருங்க.
அப்பெல்லாம் தலைவரை நம்ம எல்லாம் அப்படியே போகும்போது கூட கையை அறிவாலயம் உடனே உடனே பின்னாடி ஓடி போய் பார்ப்போமே.
அவர் அந்த கட்சியினுடைய கோட்பாடு சொல்றாரு, முதல்ல மாவட்டத்தை பாருங்க, மாவட்டம் மூலியமா தான் நீங்க இங்க வரணும். நீங்க வந்தது வந்து நான் தவறுன்னு சொல்ல வரல, வழிமுறை திமுக ஒரு பாரம்பரியம் இருக்கு, அந்த பாரம்பரியத்தை மீறி வரக்கூடாது,
அதுதான் திமுக. அதுதான் திமுக.
நிர்வாகத்துல கரெக்டா பொசிஷனா
கரெக்டா வரணும். மாவட்ட தலைவர் செயலாளரை பார்த்து அது மூலியமா ஒன்றியத்துக்கு வந்து ஒன்றியத்து மூலியமா அப்படின்னு பண்ணும்போது இப்ப நான் வந்ததுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன் ஐயா.
ஏங்க தலைவர் எப்பவுமே திமுக வந்து என்னைக்குமே அதுல கரெக்டா இருப்பாங்க.
ஆனா இந்த நான் 14 நாள் கூட நான் முடிச்சு 15வது நாள் உள்ள போய் உட்காரலன்னா அந்த பதவி போச்சுனாலும் எனக்காக வருத்தப்படல, கட்சிக்கு கௌரவம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொன்னேன். அப்ப அவர் என்ன சொன்னாரு, நீங்க முழுமையா இறங்கி செய்யுங்க. ஞான பிரகாசம்னு சொல்லிட்டு பூந்தமல்லி கோர்ட்ல இருக்காரு, அவங்க அட்வொகேட், டிஎம்கே அட்வொகேட், அவரை பார்த்து நீங்க செயல்படுத்துங்கன்னு சொன்னார். அவரை போய் பார்த்த உடனே அவர் என்ன சொன்னாரு, ஐயா தொடர்பு இதாக போடுறாரு, ரொம்ப கௌரவமா வசூல் பண்ற அதிகாரி போடுறாங்க, நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்க கோர்ட்ல பேசுங்க, நியாயத்தை பேசுங்க.
திருப்பி உங்களுக்கு பதவி வழங்கிட்டாங்க, கோர்ட்டில் போட்டு வாங்கிட்டாங்க.
பதவி வந்துட்டுங்க.
வாங்கிட்டேங்க.
அதான் போய்
ஆமா
சூப்பர்
உட்கார்ந்த உடனே அவர் கேட்ட
ஆமா.
சூப்பர் சூப்பர்.
முதல் கேள்வி என்னன்னா, மேஜிஸ்ட்ரேட்டு உனக்கு வந்து 90 ரூபா கட்டலன்னு ஒரு பதவி போட்டு 90 பைசா கட்டலன்னு உங்களை வந்து இப்போ பதவி நீக்கம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு என்ன கஷ்டம், உங்களுக்கு அவங்க அதிகாரிக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி, எதனால இது வந்து? ஒரு காழ்ப்புணர்ச்சி இல்லைங்க, ஒரு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பிரமுகரை யாரும் சொல்லாம கௌரவமா பேசுறது நம்ம கட்சியினுடைய பாரம்பரியம். அந்த விதத்துல நான் வந்து எதிரில் இருக்க ஒரு பிரமுகர், முக்கிய பிரமுகர், இன்னைக்கு பார்லிமெண்ட்ல இன்னைக்கு அசம்பிளியில உட்காரக்கூடிய ஒரு பெரிய மனுஷன்,
பெயரை சொல்லாம அந்த பெருந்தன்மையோட இவர் பேசியிருக்காரு.
அசம்பிளியை வந்து ஒரு கட்டுக்கோப்பா கொண்டு வரக்கூடிய ஒரு கௌரவ பதவியில் இருக்கக்கூடிய ஒருவன் நான் வந்து நியாயத்தை கேட்டதுனால இந்த அகௌரவம் எனக்கு கிடைச்சது.
இப்ப அதே மாதிரி தான் அப்போ ஏடிஎம்கேல எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரி தான் இப்போ வந்து பாஜகவில் மத்தியில யாரு கேட்டாலும் உடனே டிஸ்குவாலிஃபை பண்ணிடுறாங்க. அவங்கள வந்து ஏன் ஆட்சியவே பிடிங்கி இன்னொருத்தர்ட்ட கொடுக்குற அளவுக்கு இன்னைக்கு மத்திய அரசு செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமா சார், அவங்க எல்லாமே வந்து
அந்த நிலைமையில தான் மேஜிஸ்ட்ரேட் என்ன கேட்டாரு, நீ வரி கட்டாத உண்மையான்னு கேட்டாரு. சைக்கிளே எது இல்லை,
சைக்கிளே உங்களுது இல்லை,
சைக்கிளே என்னுடையது இல்லை, என்னுடைய அண்ணனுடைய சைக்கிளை நான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அதுக்கே வரி கட்ட சொல்றாங்க.
அந்த அண்ணனுடைய சைக்கிள் ரசீது பாருங்க கொடுத்தாங்க,
அந்த சைக்கிளுக்கு வரி கட்டேன்னு உங்களுக்கு
ஏன் கொடுத்தாங்க, அந்த என்னுடைய சைக்கிள் கொடுத்தாங்க.
எப்படி இது?
அதுக்கப்புறம் அவரும் நான் கேட்டேன் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட, எனக்கு உத்தரவு பேசுங்க. அப்ப நான் சொன்னேன், 6 மாசம் வரி எதுவும் கட்ட வேண்டிய நிலுவை இல்லாம இருந்தாதான் தேர்தலே நிற்க முடியும். இது வந்து ஒரு அடிப்படை தொண்டனு கூட தெரியும் போது ஒரு அதிகாரிக்கு தெரியலன்னு நான் வருத்தப்படுறேன்.
அப்ப அதிகாரிகளும் உடந்தைன்றீங்களா?
நான் நின்று எனக்கு 3வது மாசத்துல இந்த பதவி கொடுக்குறாங்க.
இல்ல, அதிகாரிகளும் உடந்தையா இருந்தாங்க.
ஆமா, அப்ப நான் கேட்டேன், அந்த அதிகாரி பேர்ல நீங்க நடவடிக்கை எடுக்கணும் சார். எனக்கு வந்து கொடுத்தது வந்து நான் பாதகமா நினைக்கிறேன்,
அதான் சார் வேற ஒண்ணுமே இல்லை. அதாவது ஆட்சி அதிகாரம்னு ஒண்ணு இருந்தா பவர் அஜெண்டா அதை வச்சுக்கிட்டு இதே தான் இன்னைக்கு பிஜேபியும் பண்றாங்க. தன்னுடைய பவர் அஜெண்டா வச்சு மிஸ்யூஸ் பண்ணி யார் வேணாலும் தூக்கி போடுறது, யாரை வேணாலும் இணைச்சிக்கிறது.
மிஸ்யூஸ் பண்றேன். அந்த அந்த நிகழ்ச்சியில வந்து உடனே எனக்கு ஆர்டர் போட்டு இமீடியட்டா போய் நீங்க வந்து ஜாயின் பண்ணுங்க.
இல்ல, இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து அமித்ஷா வந்து கூப்பிட்டாரு, வரல. ஆனாலும் இப்போ அவர் வந்து கோச்சுட்டு போனாரு. இப்போ மோடி மூலமா திருப்பி தினகரன் இவங்களெல்லாம் கூப்பிட்டு சேர்ந்தாலும் எடப்பாடி கூப்பிட்டு பேசினான்னு சொன்னாங்க. பட் இதுக்கான காரணம் என்னன்னா, இப்போ மத்திய அரசு வந்து அந்த பொது நிர்வாகத்தை கையில வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், நீதிமன்றமா இருக்கட்டும், அல்லது ஈடியா இருக்கட்டும், இவங்களை கையில வச்சுக்கிட்டே பழி வாங்குறாங்களே. இந்த பொது நிர்வாகத்துல வேலை செய்யற அதிகாரி வந்து ஐஏஎஸ் அதிகாரி தானே, இவங்கெல்லாம் வந்து அப்போ இதுக்கு சால்ரா அடிக்க தான் செய்வாங்க. இவங்கெல்லாம் படிச்சாங்களா? அப்படிதான் பண்ண முடியுமா?
இதுதான் அப்படிதான் பண்ணணும்.
உங்களுடைய கருத்து என்ன?
ஆனா அது ஆட்சி அதிகாரம் அது என்ன நினைக்கிறாங்கன்னா,
மோடியினுடைய ஆட்சியில வந்து
அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம வந்து இன்னைக்கு தலையை ஆட்டலைன்னா நம்ம பதவி போயிடும். அவங்க பிள்ளை குட்டிங்களோட ஏதோ வந்து படிச்சுட்டு வந்து வேலைக்கு வந்திருக்காங்க, இல்லைன்னா தூக்கி எங்கேயோ தண்ணிலா காட்டுக்கு அடிப்பாங்க. அதோட தலையாட்டிட்டு போறது பெட்டர்னு சொல்லி தலையாட்டிட்டு போலாமே. யார் இன்னைக்கு நியாய நீதியை பாக்குறாங்க?
அப்படி சரி, அப்படி அப்போ அந்த
யார் இன்னைக்கு உண்மையை பாக்குறாங்க? யார் இன்னைக்கு நேர்மையை பாக்குறாங்க?
இப்ப அதிகாரிகள் அப்படி உடந்தையா போயிட்டாங்கன்னா அப்ப பொதுமக்களுக்காக வேலை செய்யறத பொதுமக்கள் சம்பளத்துல தான் வரியில தானே இவங்க சம்பளம் வாங்குறாங்க. அப்ப பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லையா?
சிந்திக்க வேண்டியது பொதுமக்கள் தான்.
பொதுமக்களை பத்தி தலைவர்களே நினைக்கிறது இல்ல, அப்புறமா எப்படி அதிகாரிகள் நினைப்பாங்க?
ஓஹோ.
தான் தன் தலைவர்களே நினைக்கிறது இல்ல பொதுமக்களை பத்தி, அப்புறம் எப்படி அதிகாரிகளுக்கும் ஒரே ஒண்ணு என்னன்னா மாசம் வந்து 1ஆம் தேதியான சம்பளம் வருதா, இதெல்லாம் அவங்க பாக்குறாங்க. இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு அப்படிதான். வேலைன்னு வந்துட்டா உண்மையா யார் வேலை செய்யறாங்க நீங்க சொல்லுங்க.
இன்னைக்கு மோடி வந்து தமிழகம் வந்திருக்காரு, மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அதுல வந்து அவங்க பாஜகவில் இவ்வளோ தொண்டர்கள் இருக்காங்கன்ற சந்தேகம். பட் ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டத்தை எப்படி கூட்டினாங்க? அதுக்கு என்ன மூலதனமா இருக்கும்?
இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குன்னா ஏடிஎம்கேவும் சேர்ந்து தானுங்க இருக்கு.
இல்லை, இதுல பழி வாங்குற உணர்வு எடுத்துட்டாக்கா முத முதல்ல பி சிதம்பரம் வந்து காங்கிரஸ் இருக்கும்போது அவரை பழி வாங்கினாங்க, அது ஒரு நியாயமா நியாயமா தெரியும்.
ஏடிஎம்கே
இது வரைக்கும் ஒன்றே அவருக்கு தீர்ப்பு கொடுத்த மாதிரி தெரியல. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சசிகலாவை கொஞ்சம் உள்ள போட்டாங்க. ஜெயலலிதா தான் ஜெயலலிதா அவங்க தான் கொலை பண்ணாங்கன்ற விதத்துல எல்லா விதத்துலையும் சாட்சிகள் இருந்து அதை வந்து உண்மையான சாட்சிகள் கோர்ட்டுக்கு வரல. அவங்க அப்படியே இருந்து இருந்தாங்க, வெளியே வந்தாங்க. இன்னைக்கு கட்சியில என்ன பதவி, எங்க போகலாம், என்னன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து தட்டி கொடுத்து வெளியே அனுப்புறது அவரையும் தினகரனையும் அனுப்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் அனுப்பும்போது தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 சீட்டு இழந்தாங்க. அவங்கள பிரிச்சதுனால 20 சீட்டு இழந்தாங்க. ஆனா 65 இடத்தை பிடிச்சி எதிர்கட்சியில் வந்து உட்கார்ந்தாங்க.
இப்போ மதிப்புக்குரிய
அப்படின்னு பார்த்தா எங்க தமிழ் டாக்டர் கலைஞர் வந்து பழிவாங்கும் நோக்கம்னு பார்த்தா எப்படி எப்படியோ பண்ணிருக்கலாமே.
மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வந்து கலைஞரை விட ஜாஸ்தியா நலத்திட்ட உதவிகள் செஞ்சதா ஒரு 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 வதந்தி வருது. அது வதந்தியா உண்மையாங்கிறது இல்லை. மக்கள்
வதந்தின்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க வதந்தின்ற வார்த்தையை நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது சார்.
இல்லை, இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன்.
சாரி சாரி
ஆமா, உண்மை உண்மை.
நம்ம இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல ஆசைப்படுறேன்.
அது உண்மை.
பல நலத்திட்டங்கள் செய்து கொண்டே இருக்கிறாங்க. நேற்று கூட பாருங்க, இதுல வந்து பத்திரப்பதிவுத்துறையில அருமையான ஒரு நலத்திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. ஒரு 10 உண்டான இதை கொண்டு வந்திருக்கிறாங்க.
சரி.
நீங்க வீட்டுல உக்காந்துக்கிட்டே வந்து ஆன்லைன்ல வந்து பதிவு பண்ணலாம். கல்யாண நாட்கள் ஒரே ஜனம் நெருக்கடி இருக்கிற காலத்துல கூட வீட்டுல வந்தே பண்ணலாம். பேப்பர்கள் தாள்கள் எல்லாமே அந்த மாதிரியே பண்ணலாம்.
அந்த மாதிரி பண்ணா ஆள் மாறாட்டம் பண்ற வாய்ப்பு இருக்கு.
அதாவது ஆன்லைன்ல வந்து ரொம்ப நவீனப்படுத்தியிருக்காங்க நேத்து பத்திரப்பதிவுல.
ஓஹோ, அவ்வளோ எளிமையா
இது மக்களுக்கு வந்து அவ்வளவு பயனுள்ளதாக இருக்கிறது.
வயதானவங்களாம் வர தேவையில்லை, நேரடியாக உட்காந்துட்டு பண்ணலாம்.
யாருமே ஆமா சிறப்பா இருக்கு.
இதெல்லாம் வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லிடுவாங்க.
அதனால நிறைய பேர் நேத்து வந்து அருமையான ஒரு எல்லாருமே பத்திரப்பதிவுத்துறையே வந்து கதிகலங்கி போற அளவுக்கு இன்னைக்கு எதிர்கட்சிகள்லாம் பார்த்து வாய் மேல கை வச்சாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மக்களுடைய சேவையை அள்ளி கொட்டியிருக்காரு இந்த பத்திரப்பதிவுத்துறை. ஏன்னா ஒரு நாளைக்கு பத்திரங்கள் பதிவாயிட்டே தான் இருக்குது. சோ இந்த இதை வந்து மேன்மைப்படுத்தியிருக்காரு ஆன்லைன்ல.
திமுக ஜெயிக்கிறதுக்கு நலத்திட்டமே போதும் சொல்றீங்க.
ஆமா, பிப்ரவரி 2000 வந்து தமிழக தலைவர் டாக்டர் கலைஞர் வந்து ஆன்லைன் சிஸ்டத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு. எங்க பத்திரப்பதிவுத்துறை அதனுடைய சிறப்பை அப்படியே நீடிச்சு கொண்டு வந்தாரு நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்.
இதுல வந்து என்னோட சொல்ல ஆசைப்படுறேன், இவங்கெல்லாம் வந்து குடும்ப அரசியல் குடும்ப அரசியல் இவங்களே வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ஸ்டாலின் அவர்கள்.
இன்னைக்கு கலைஞர் ஆண்டதை விட அதிலிருந்து கத்துக்கிட்டு அவருடைய பின்பற்றுதலோட இன்னைக்கு அவர் செய்யக்கூடியதை வந்து இன்னைக்கு உலகமே பாராட்டக்கூடிய அளவுக்கு முதல் இடத்துல இருக்கு தமிழ்நாடு, இந்தியாவுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய பாராட்டுதல் இருக்கு.
இருக்கு.
அது வந்து பாரம்பரியம் சொன்னாக்கா பாரம்பரியம் வந்து இவங்க தப்பான எண்ணத்தோட பாக்குறாங்க.
ஆமா
ஒரு பானை செய்யறவங்க கூட அவன் தொழிலை செய்யும் போது அவன் பையன் அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அவன் இன்னும் கொஞ்சம் அதை ஒரு முன்னேற்றத்தை கண்டுபிடிச்சு செய்யறான். அது பாரம்பரியமா வர தவறு ஒண்ணும் இல்லை. ஆனா அந்த முட்டா பசங்க உரைக்கல
இன்னைக்கு
என்ன உரைக்கணும்?
உரைக்கல. இந்த பரம்பரை அரசியல், குடும்ப அரசியல் இவங்களே வந்துகிட்டு இருக்கலாமா
சார், இன்னைக்கு
குடும்ப
பிடிக்காது
சார்
அரசியல் வேறமா? இப்ப சார் சொல்றாருல அது பரம்பரை தொழில் அப்படின்னு. குடும்ப அரசியலுங்கிறது வந்து இன்னைக்கு தலைவர், தலைவருக்கு அப்புறம் பையன், பையனுக்கு அப்புறம் பேரன் அப்படி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி பாமகவுலையும் இருக்காங்கல்ல.
சண்டை போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க.
சார் நீங்க இப்படி எல்லாமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பியூஷ் கோயல் என்ன சொல்றாரு, வாரிசு அரசியலை ஒழிக்க வேண்டும். பார்க்க போனா பிஜேபியில நான் ஒரு லிஸ்டே கொடுப்பேன், எத்தனை பேர் வாரிசுகள் இருக்கிறாங்க லிஸ்ட். அது போது எக்கச்சக்கமா.
பிஜேபிலையும் வாரிசு அரசியல்
ஏன் அமித்ஷாவுடைய சன்ல இருந்து அப்படியே போது யார் யார் வாரிசு அரசியல் நான் கொடுக்குறேன், நான் லிஸ்ட் கொடுக்குறேன், எல்லாமே வாரிசு அரசியல் தான்.
எல்லா எம்பி எம்எல்ஏ, எல்லா எம்பி எம்எல்ஏ எனக்கு தெரியும். பட் இருந்தாலும் நீங்க சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எல்லாரும் வாரிசு அரசியல் எவ்வளவு பேர் இருக்காங்க. இப்ப இவரு கூட அமித்ஷாவுடைய சன்னு கூட பெரிய கிரிக்கெட் வந்து வாரியத்துல கொடுக்கலையா தலைவரா, அந்த மாதிரிதான்.
வாரிசு அரசியல் இருந்ததுனாலதான் திமுக நிலைச்சு நிற்குது.
ஆமா
அப்ப அதிமுக அந்த வாரிசு அரசியல் இல்லைனாலதான் இன்னைக்கு பிரிஞ்சு போய் கிடக்குறாங்க.
ஆமா,
தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இப்படி பிரிஞ்சு போனதுக்கு காரணம் தான். இன்னைக்கு அதிமுகவை ஸ்டாண்ட் பண்றதுக்கே அவங்களுக்கு முடியாத போயிடுச்சு.
இல்லைங்க, பிஜேபி வாரிசு அரசியல் சொல்றதுக்கு நான் லிஸ்டே கொடுப்பேன், எத்தனை பேர் வந்து வாரிசுகள் வந்து உள்ளார இருக்காங்க. அது வாரிசு அரசியல் சொல்றதுக்கு அவங்களுக்கு பிஜேபிக்கு எந்த இதுவும் கிடையாது, தகுதி கிடையாது.
இப்போ இந்த 2026 தேர்தல் வந்து அதிமுக தலைமையில தான் கூட்டணின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
ஆமா,
ஆனா இவர் வந்து சேர்றதை பார்த்தா அமித்ஷா தலைமையில தான் கூட்டணிங்கிற மாதிரி தான் இப்ப இருக்கு.
நான் தான் சொல்லிட்டேனே, ஜெயலலிதா போட்டோ, எம்ஜிஆர் போட்டோ தான் எடுத்துட்டு அமித்ஷா போட்டோ, மோடிஜி போட்டோ, எல்லார் போட்டோ அவங்க வேண்டிய தலைமை கழகத்துல வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் இனி வரும் காலத்துல.
மோடி
ஜெயலலிதா போட்டோ எடுத்தா கூட அவங்க பவுண்டர் கிடையாது. ஆனா எம்ஜிஆர் வந்து எடுக்க முடியாதுல்ல, அவர் தானே பவுண்டர் இந்த கட்சிக்கு.
ஆமா ஆமா, அதான் தூக்கி போட்டாங்களே.
பவுண்டர் எப்படி எடுக்க முடியும்?
எங்க தூக்கி போட்டா எம்ஜிஆர் தூக்கி
அமித்ஷா வந்து எடுத்து போயிட்டாரு.
அன்னைக்கு டேட்ல
போட்டாச்சு, ஜெயலலிதா தூக்கி போட்டாச்சு. இன்னைக்கு என்ன சொல்றாங்க அந்த அம்மா என்ன சொன்னாங்க, இனி வரும் காலங்களில் எந்த காலத்திலுமே இனி பிஜேபியோட நாங்கள் கூட்டணி கிடையாது, உறவும் கிடையாது நாங்க.
ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. மோடியா லேடியான்னு அவங்க வீரவசனம்லாம் பேசுறாங்க.
அப்படி இருக்கும்போது இவர்.